என்னன்னு சொன்னால், செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அல்லாஹ்வுடைய இஸ்மை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது எப்படி ஓதுறது என்ற முறையை பார்க்க இருக்கின்றோம். நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமாக எழுதி வைத்துக்கொண்டு அந்த முறைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக பெரிய வெற்றியை பார்க்க முடியும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இதை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் வாழ்க்கை முழுவதுமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், தடையில்லாமல். குறிப்பிட்ட காலம் மட்டும் நீங்கள் விட்டீங்கன்னு சொன்னால் அது திரும்ப தடைபட ஆரம்பிக்கும். அதனால் இதுக்காக நீங்கள் வந்து செலவு செய்யக்கூடிய காலையில் ஒரு அரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம், இல்லாத பட்சத்தில் ஒரு தடவையாவது செஞ்சுட்டு நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்யுங்கள். ஏன்னா இதன் மூலமாக யாரெல்லாம் பயன் பெறுகிறார்களோ அந்த நன்மை உங்களுக்கு கியாமத்து நாளில் வந்து கொண்டிருக்கும். கணித்துக்குறையிலே நாம் எந்த திக்கரை ஓதினாலும் ஆரம்பத்தில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் சலவாத் 11 தடவை 11 டைம்ஸ் ஓதிக்குங்க. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 11 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா அலில் அதீம் 11 தடவை, வலா யஊது ஹிஃப்துஹுமா வஹுவல் அலில் அதீம் ஆயத்துல் குர்சியில் கடைசியாக இருக்கக்கூடியது 11 தடவை ஓதிங்க. இது எல்லாத்துக்கும் பேசிக். அடுத்து அல்லாஹ்வுடைய இஸ்மில் யா மாலிக்கல் முல்க் அப்படின்னா அரசனுக்கெல்லாம் அரசனே என்று அல்லாஹ் அழைக்கிறீங்க. எந்த நியத்தில் நீங்கள் அழைக்கிறீங்களோ அது நடக்கும். அப்போ என்ன செய்யணும் சொன்னால் இதை 500 தடவை, 1000 தடவை ஓதுனா ரொம்ப சிறப்பு. இருந்தாலும் உங்களுடைய சூழ்நிலையை கருதி 500 தடவை சொல்கிறேன். ஆனால் 1000 தடவை ஓதுறது ரொம்ப சிறப்பு. இதை 1000 தடவை ஒதுக்கிங்க. இல்லைன்னா உங்களுக்கு 1000 தடவை ஓத கஷ்டமாக இருந்துச்சுன்னா காலையில் 500 தடவை, சாயந்தரம் தடவை ஒதுக்கிங்க. ஆனால் காலை மாலை 1000 தடவை ஓத ரொம்ப சிறப்பு. யா மாலிக்கல் முழுக்கு 1000 தடவை, யா வஹாப் கொடையாளனே 1000 தடவை, யா ரஸாக் ரிஸ்கை அளிக்கக்கூடியவனே 1000 தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ் நான் ஓதிய சலவா திக்ருடைய உன்னுடைய பேருடைய பரக்கத்துகளை கொண்டு எனக்கு வருமானத்திலே பரக்கத் செய்வாயாக, பாக்கியங்களை செய்வாயாக, கடன்களை அடைப்பாயாக, வாழ்க்கையிலே உன் கிருபையை கொண்டு அனைத்து விதமான பாக்கியம் கிடைக்க செய்வாயாக அப்படின்னு உடல் ஆரோக்கியம் எது வேணாலும் கேட்டுங்க. அது ஒரு தடவை கேட்டுக்கிட்டு திரும்ப சலவாத்து ஓதிட்டு 4 திசையிலையும் ஊதி விட்டுருங்க. 4 திசையிலையும் ஊதுவது என்பது 4 பக்கமும் உங்களுக்கு என்ன செய்யணும் சொன்னால் அந்த ரிஸ்க்குகளை இழுத்து வரக்கூடிய இந்த மலக்கள் இதுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற மலக்கள் செல்வாங்க.
தண்ணியில் ஊதி குடிங்க. ஏன்னா அது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. வாய்ப்பு இருந்தால் வீட்டில் லேசாக தெளிச்சுக்குங்க. இது 3 விஷயங்களை விட தொடாமல் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் இப்போ நம்ம சொன்னதை 3 தடவை, ஆனால் இஸ்மு அல்லாஹ்வுடைய இஸ்மு மட்டும் 11 தடவை போதுமா? போதும். நீங்கள் காலை மாலை 6 தடவை ஒரு நாள் இதை மட்டும் சிம்பிளாக முடித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஃபர்லான தொழுகைக்கு பின் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் இந்த மாதிரி ஓதிட்டு ஒரு தடவை துவா செஞ்சிடுங்க. எல்லாமே 3 தடவை இந்த இஸ்மு மட்டும் 11 தடவை ஓதி துவா செஞ்சிடுங்க. வாய்ப்பு இருந்தால் தஹஜ்ஜத்தில் நீங்கள் எந்திரிச்சு இதை ஓதி துவா செய்யுங்க. தஹஜ்ஜத்தில் ஓதுறா இருந்தால் இதே மாதிரி தான் 2 ரக்கா தொழுதுட்டு, 8 ரக்கா தொழுதா ரொம்ப சிறப்பு. இல்லை 2 ரக்கா தொழுதுட்டு இதை 3 3 தடவை ஓதி இந்த அல்லாஹ்வுடைய பேரை 11 தடவை ஓதி துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். தஹஜ்ஜத்துலேயும் அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அசர்லேருந்து மகரிப் வரையிலையும் இருக்கக்கூடிய நேரம் ரொம்ப சிறப்பான நேரம். அங்கே ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரமும் நம்ம கேட்கக்கூடிய துவாவும் கபுலாச்சு ஒன்றாயிடுச்சுன்னா கபுலாக்கப்படும். அப்போ அசர்லேருந்து மகரிப் வரை 1 மணி நேரம் இருக்குது. அந்த 1 மணி நேரம் உட்காந்து நீங்கள் ஓதக்கூடிய இஸ்முகளை எல்லாம் ஓதி துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. இது அசரா வெள்ளிக்கிழமை கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட்டு. அதே சமயத்தில் ஆண்கள் இந்த ஜும்மா நேரத்தில் குத்துபா ஓதுவாங்க இல்லையா? குத்துபா ஓதிட்டு அஜர்த்து திரும்ப உட்காந்துட்டு எந்திரிப்பார் இல்லையா? ஒரு 20 செகண்டு உட்காந்து எந்திரிப்பார். அது உட்காரும்போது டக்குன்னு கையேந்தி என்ன செய்யுங்க சொன்னால் உங்களுக்கு தேவையில்லை கேட்டுங்களாட்ட துவா செஞ்சிருங்க. ஏன்னா அந்த சமயத்தில் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இது வந்து இறைநேசர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையிலே இப்போவும் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் சில ரகசியமான விஷயங்கள். இதை ஆண்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜும்மா சமயத்தில் 2 குத்துபாக்கு இடையில குத்துபா ஓதிட்டு உட்காந்துட்டு எந்திரிப்பார் இல்லையா? அந்த சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து ஒரு தடவை ஓதிட்டு டக்குன்னு உங்களுக்கு தேவைகள் யாரெல்லாம் என்ன தேவையோ அதை கேட்டுருங்க. சப்போஸ் அவர் திரும்ப அதை ஓதிட்டு இருக்காரு, திரும்ப எந்திரிச்சிட்டாருன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் உங்களுடைய தேவையெல்லாம் கேட்டு முடித்த பிறகு என்ன செஞ்சுக்குங்க, அடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க, குத்துபாவுல கவனம் வையுங்கள். ஆகவே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் நிச்சயமாக நீங்கள் எதுக்காண்டி அல்லாஹ்ட்ட கேட்குறீங்களோ அல்லாஹ் கொடுப்பான், சந்தேகமே கிடையாது. அல்லாஹ்வுடைய கிருபையை நீங்கள் அறிந்து கொள்ளணும்னு சொன்னால் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம், அல்லாஹ் நமக்கு இட்ட கட்டளை நம்ம எடுத்து நடக்க வேண்டும். 5 நேரம் அந்த நேரத்தை தொழுகணும், சுன்னத்தான் நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகணும், தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாமி தொழ முயற்சி பண்ணணும். அதே மாதிரி ரமலானில் நோன்பு முழுமையாக நோற்றுக்கொள்ள வேண்டும். யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ வியாழனும் திங்களும் அரபி மாதத்தில் 13, 14, 15 இந்த 3 நாள் நோன்பு நோக்குவதற்கு முயற்சி செய்யுங்க. இதெல்லாம் இந்த சமயத்தில் நோன்பு நோட்டு கேட்கக்கூடிய துவாக்கு ஏற்றுக்கொள்ளப்படும்.
அதே மாதிரி யாருக்கு ஜக்காத்து கொடுக்க அல்லாஹ் தாலா செல்வத்தை கொடுத்துருக்கானோ ஜக்காத்து கொடுத்துட்டு வாருங்க. ஹஜ்ஜு செய்வதற்கு உடல் ஆரோக்கியத்தையும் பணத்தை கொடுத்துருக்கானோ ஹஜ்ஜு இருக்கும்போது செஞ்சுக்கோங்க. ஆகவே இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை விடாமல் செய்யுங்க. அண்டை வீட்டுக்காரர், உற்றார் உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை விடாமல் செய்யுங்க. கொடுக்கல் வாங்கலாம் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். யாருடைய பொருளையும் அபகரித்திடாதீங்க. ஒரு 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 ஜான் நிலத்தை அபகரித்தாலும் அதுக்கு பகரமாக ஏழு உலக அளவு அரிகண்டத்தை அல்லாஹ் கண்ணில் என்ன செய்வான்னு சொன்னால் கழுத்தில் மாட்டுவான். 7 அரிகண்டம், அதாவது உலகத்தை விட அந்த உலக அளவு வெயிட் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அவ்வளோ கொடுமையாக இருக்குது, கடுமையானது அல்லா இடத்துல ஒரு அடி நிலத்தை நம்ம வேண்டுமென்று அபகரிப்பது, சரிங்களா? அதனால் அதில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி தீமையான விஷயத்தை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். புறம் பேசுகிறது, மற்றவங்க திட்டுறது, மற்றவங்களுடைய அடிக்கிறது, அவனுடைய பொருளை அபகரிக்கிறது, ஜினா செய்கிறது, அதாவது விபச்சாரம் செய்கிறது, குடிக்கிறது, போதைப் பொருள் கடை அடிமையாகிறது, அது மாத்திரம் இல்லாமல் வட்டி வாங்குறது, செய்வினை செய்கிறது, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, கொலை, தற்கொலை, இந்த மாதிரி விஷயங்களை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா இதெல்லாம் என்ன செய்யணும் சொன்னால் உங்களுடைய நன்மையெல்லாம் நீங்கள் யாரை வந்து யாருக்கு கஷ்டங்களை இழைக்கிறீங்களோ அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கல, அங்கே போய் ஈஸியாக. ஆகவே மறுமையில் எந்த ஒரு ரூபாயும் ஒரு 2 ரூபாயெல்லாம் கிடையாது. அங்கே ஒரு நன்மை தான் இருக்கும். நன்மையை தூக்கி அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு நரகத்தில் போட்டுரும். அல்லாஹ் பாதுகாப்பான. ஆகவே இந்த விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் உங்களுடைய துவா கபூலாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போ நீங்கள் துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். இதன் அர்த்தம் என்னென்னு சொன்னால், நாம் நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருக்க காலமெல்லாம் நம்முடைய துவா கபூலாகும். அப்போ நம்முடைய துவா கபூலாவதற்கு நீங்கள் நன்மை ஏவி தீமை தரணும். நான் எங்கே போய் நன்மை ஏவி தீமை தரணும்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோவில் நம்ம நன்மை ஏவி தீமை தரக்கூடிய விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். இதை நீங்கள் ஷேர் பண்ணாவே என்ன செஞ்சிடலாம், டெய்லி நாம் போடக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்டே இருந்தாவே நன்மை ஏவி தீமை தரக்கூடிய அந்த வெற்றி பெற்ற கூட்டத்தில் நீங்கள் ஆகிவிடுவீங்க. ஆகவே நாம் அனைவருமே வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகி அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாம் சொன்னவர்களுக்கு அலைக்கும் அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.